அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு, இந்த துறவிக்கெல்லாம் ஏன் காவி ஆடை உடுத்துறாங்க? காவி ஆடை உடுத்துறதோட மகத்துவம் என்ன? வெள்ளை ஆடை ஏன் உடுத்துறாங்க? அதோட மகத்துவம் என்ன? ருத்ராட்சம் ஏன் அணிகிறாங்க? மற்றவர்களும் ருத்ராட்சம் அணியலாமா? நாங்களும் காவி ஆடை உடுத்தலாமா? காவி ஆடை உடுத்துவதன் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. காவி ஆடை உடுத்துவதன் நோக்கம், காவி ஆடைங்கிறது துறவிகளுக்கு உகந்த ஆடை. துறவிகள் எப்போதும் குடும்பத்தை துறந்துட்டு வந்தவங்க, பந்தபாசத்தை துறந்துட்டு வந்தவங்க. அப்ப அவர்கள் துறவிகள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக, துறவு வாழ்க்கையை மேற்கொண்டவர் என்பதற்கு எடுத்துக்காட்டாக, இவர்கள் அனைத்தையும் துறந்து விட்டு வந்தவர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த காவி ஆடையை உடுத்துவது வழக்கம். அது மட்டுமல்லாமல் தன்னை காப்பாற்றிக் கொள்ளவும், தன்னை சுற்றி உள்ள பூச்சிப்பொட்டுகளிடமிருந்து, ஜீவராசிகளிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அந்த காவி ஆடையை உடுத்துகிறார்கள். காவி ஆடையை உடுத்தும் போது அவர்களோட உடம்போட சீதோஷ்ண நிலையை வந்து சரிசமமாக வச்சு வெளியிலேருந்து அதிக வெயில் தாக்கத்தையோ அதிக குளிரையோ கட்டுப்படுத்துகிற தன்மை அந்த காவி ஆடைக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் சன்னியாசிகள் எல்லாம் ஊர் ஊராக சுற்றுவாங்க. எங்கே போகணும்னு நினைக்கிறாங்களோ போவாங்க, இல்லை ஒரே இடத்துல கூட இருப்பாங்க. அவங்க விருப்பம், அவங்க மனம் எப்படி அறிவு என்ன சொல்லுதோ அதன்படி தான் அவங்க நடப்பாங்க. அப்படி அவங்க வெளியூர்லாம் போகக்குள்ள எந்த இடத்துல வேணுமோ படுத்து தூங்குவாங்க, எந்த இடத்துக்கு வேணுமோ போவாங்க, இடத்த சரியாக பார்க்க முடியாது. அப்படின்றதுனால இந்த காவி ஆடையில் கரை பட்டாலும் எது பட்டாலும் தெரியாது. ரெண்டாவது, துறவு பூண்டார் என்பதற்கான அடையாளம் இந்த காவி உடை. நான் சொன்ன மாதிரி இப்படி நாலஞ்சு காரணங்களால அந்த காவி ஆடையை உடுத்துறாங்க. ருத்ராட்சம் ஏன் அணிகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ருத்ராட்சம் என்பது கடவுளோட ஒரு குறியீடுலாம் இல்லை. ருத்ராட்சம் என்பது ஒரு சயின்டிஃபிக், காவி ஆடை என்பது ஒரு சயின்டிஃபிக். அது வந்து பூச்சி பொட்டுகள் வராமலும் தன்னை பாதுகாத்துக்கவும் இருக்கிற மாதிரி, இந்த ருத்ராட்சமும் ஒரு சயின்டிஃபிக்கானது. என்ன சயின்டிஃபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ருத்ராட்சம் இப்போ வந்து துறவுல இருக்காரு, அவருக்கு ஒரு ஜுரம் வந்துருச்சு அப்படின்னா அவர் எங்கேயும் போய் மருந்து கேட்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அப்போ அந்த ருத்ராட்சத்தை எடுத்து தன்னுடைய கமண்டலத்தில் இருக்கும் நீரை ஊற்றி இழைத்து நாக்கில் வந்து வச்சுருவார். அதை சாப்பிடக்குள்ள ஜுரம் போயிடும், சளி போயிடும். அதற்காக அந்த ருத்ராட்ச மாலையை பயன்படுத்தினார்கள். அது மட்டுமின்றி ருத்ராட்சம் கலையை மாற்றுவதற்கு காப்பு போல கட்டியிருப்பாங்க. இந்த காப்பு போல கட்டியிருக்கிற அந்த கையில வல வலது கையில வலது சரம் ஓட வேண்டும் என்றால், வலது நாசியில் சுவாசம் ஓட வேண்டும் என்றால், இடது கையில் உள்ள இந்த ருத்ராட்சத்தை இறுக சுத்தி விட்டு இந்த நரம்பு இருக்கிற இடத்துல அந்த ருத்ராட்சம் அழுத்துமாறு செய்வார். அப்படி செய்யப்படும் பொழுது அந்த பிங்கலையில ஓடும், அந்த நாடியாகப்பட்டது பிங்கலை நாடியில ஓடும், நடுநாடியில ஓடும், இல்லை அப்படின்னா வலது நாடியில ஓடும். உங்களுக்கு எந்த நாடியில் மாற்றணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நாடியில மாற்றுவதற்கு அது பயன்படுகிறது. இப்படி ருத்ராட்சம் என்பது துறவிகளுக்கு பல விதத்திலையும் பயன்படுகிறது. அதை வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க அணிஞ்சுக்கலாம்னா அணிஞ்சுக்கலாம், அதனால ஒன்றும் தவறு கிடையாது. இதுல யாரு என்ன சொல்ல போறாங்க? ஏன்னா சயின்டிஃபிக் தானே அது. நீங்க வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க அணிஞ்சுக்கலாமா? குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாமே அணிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த ருத்ராட்சத்தை அணியும் போது மனது தூய்மையாக இருக்க வேண்டும், உண்மையை பேச வேண்டும், மனது தூய்மையாக இருக்க வேண்டும், ஒழுக்க நெறியில் இருக்க வேண்டும். இந்த காலத்துல யார் ஒழுக்க நெறியில இருக்கான்? சிவ சிவபக்தர்ன்றான். சிவபக்தர்கள் பண்ற அநியாயம் பெரிய அநியாயமா இருக்கு. இன்னும் ஒரு ஜீவனை நேசிக்க மாட்டான். அந்த சிவபக்தர்கள் என்றால் அனைத்து உயிரையும் நேசிக்க வேண்டும், அனைத்து ஜீவராசிகளையும் நேசிக்க வேண்டும். எந்த சிவபக்தர் அதை மாதிரி நேசிக்கிறார்? ருத்ராட்சம் உடம்பு ஃபுல்லா ருத்ராட்சமா இருக்கு, ஆன்மீகத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஒண்ணுமே தெரியலனாலும் பரவாயில்ல, ஒரு குருநாதர் வழிகாட்டுதலின்படி அவர் நடந்து கொள்ளலாம். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு தேவையான காசை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை குடும்பத்தோட இந்த மாதிரி போய் வீட்டுக்கு போகிற வழக்கெல்லாம் இருக்குது. நம்ம பே சொல்கிறது அந்த சன்னியாசிகள் அல்ல, இது துறவிகள். இந்த துறவிகளை பற்றி தான் நம்ம பேசுகிறோம்.
இந்த சிவபக்தர்கள் என்பது ஜீவ பக்தர்கள். எல்லா ஜீவனையும் நேசிக்கக்கூடிய தகுதி படைத்தவர்களே சிவபக்தர்கள். அவர்கள் தூய்மையானவர்கள். அவர்கள் அந்த தூய்மையான ஒரு மனிதன் உண்மையே பேசிக்கொண்டு உண்மையாக வாழ்ந்தால் அவன் சொல் பலிதமாகும். அவன் என்ன சொல்கிறானோ அது நடக்கும். இது சத்தியம். வள்ளலாரா தான் சொல்லுவாரு, நம்ப நம்ம சொல்ற உண்மையை நம்பவே மாட்டான். நம்பாதனாலதான் நான் என்ன பண்ணேன், பொய் புகழேன் சத்தியம் உரைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் ஒரு மகான் வந்து சத்தியம் உரைக்கிறேன் அப்படின்னு சொன்னாருன்னா என்ன காரணம்? நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்றதுனால அவர் பொய் புகழேன் சத்தியம் உரைக்கிறேன்னு சொன்னார். அதே மாதிரி நம்மளோட ஆன்மீக பாதைங்கிறது நம்ம முன்னோர்கள், மூதாதையர்கள், சித்தர்கள் கண்டுபிடிச்சது எல்லாத்துக்கும் ஒரு சரியான காரணங்கள் இருக்கு. எல்லாம் சயின்டிஃபிக்கானது. ஆனால் நாளடைவில் முட்டாள்தனமாக மாற்றப்பட்டுள்ளது. அந்த முட்டாள்தனங்களை எல்லாம் களையெடுத்து விட்டு அந்த தூய்மையான வழியை நாம் பின்பற்ற வேண்டும். அவ்வளவுதான். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, மூட நம்பிக்கைகளை ஒழிச்சிருவோம். நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் ஏற்றுப்போம்னு சொல்றேன். நல்ல விஷயங்கள் நீங்க எது சொன்னாலும் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கும். எந்த நேரத்திலையும் கடவுள் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டதே கிடையாது. இந்த இடத்துல கோயில் கட்டுன்னு கேட்டதில்லை, இந்த சாப்பாடு தான் வேணும்னு கேட்டதில்லை. அவரு அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவருக்கு வந்து பசியே கிடையாது, சாப்பிடவே மாட்டாங்க அப்படின்னு ஏற்கனவே காணொலியிலெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அதே போல இந்த சன்னியாசிகள் வந்து இந்த ஆடையும் ருத்ராட்சம் இதற்காக பயன்படுத்துகிறார்கள். இன்னொரு கேள்வி நீங்க கேட்காம விட்டுட்டீங்க. திருவோடுன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த திருவோடை எதுக்கு வைத்துக் கொள்கிறார்கள்? தண்டம் என்று ஒன்று வைத்துக் கொள்வார்கள். அது வந்து கவ மாதிரி இருக்கும், கீழே ஒரு தண்டம் மாதிரி வரும். அதெல்லாம் எதுக்கு வைத்திருக்கிறார்கள்? இதை நீங்க மறந்துட்டீங்க. தன்னோட கலையை மாற்றுவதற்கு ருத்ராட்சம் மூலியமாக இறுக வைத்து கலையை மாற்று மாற்றுவது போல அந்த தண்டத்தை கையில் வைத்து அழுத்தி கொண்டால் நம்மளோட கலை மாறுபடும். அவர்கள் அனை அனைவரும் வலது நாசியில் சுவாசம் ஓடும்போதுதான் சாப்பிடுவார்கள். சூரியகலையில் ஓடும்போது தான் சாப்பிடுவார்கள். சந்திரகலையில் ஓடவும் சாப்பிட மாட்டார்கள். இப்படி பலவிதமான காரணங்கள் அதுல இருக்கு. அதனாலதான் அந்த தண்டத்தை அவங்க வச்சிருப்பாங்க, கலையை மாற்றுவதற்கு. அந்த தண்டம் இல்லாமலும் மாற்ற முடியும். அதிகாலத்தில் இந்த தியான முறை எல்லாம் மிக மிக நுட்பமாக இல்லாமல் இருந்த காலத்தில் இப்படி ஒரு முறையெல்லாம் பயன்படுத்தி, அதுக்கப்புறம் வந்த மகான்கள்லாம் மிக மிக நுட்பமான அனுபவத்தில் உட்கார்ந்து உட்கார்ந்து தவத்தில் உட்கார்ந்து உட்கார்ந்து ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சி எப்படி மாற்றணும், என்ன செய்யணும்னு பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே எழுத்து மூலியமா இருக்கு, மறைமுகமா இருக்கு, நமக்கு புரியல. யார் யாரோ என்னென்னமோ தெரிஞ்சது தெரியாது எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி செய்யக்கூடாது. ஒரு குரு மூலமாக செய்யணும். நல்ல குரு கிடைக்கிறது ரொம்ப சிரமம், நல்ல சிஷ்யம் கிடைக்கிறது ரொம்ப சிரமம்.
ஆகையால் இந்த காவி ஆடை இதுக்காக தான் உடுத்துறாங்க அவங்க. வெண்ணிற ஆடைங்கிறது தூய்மையான ஆடை, ஒரு கரைப்பட்டால் தெரிஞ்சிடும். வெண்ணிற ஆடைக்கு இது இதை போன்ற மகத்துவங்கள் அனைத்தும் உண்டு. ஆனால் கரைப்பட்டால் தெரிந்துவிடும். கரைப்பட்டால் உடனே துவைத்து விடுவார்கள். அழுக்கானால் உடனே துவைத்து விடுவார்கள். அழுக்கு தெரிவதற்காக வெண்ணிற ஆடை, மனதின் தூய்மையை வெளிப்படுத்துவதற்காக வெண்ணிற ஆடையும் உடுத்துகிறார்கள். இதே போல சீதோஷ்ண நிலையெல்லாம் அது சமன்படுத்தும். இது இந்த காவி ஆடைக்கு உள்ள அனைத்தும் வெள்ளை ஆடைக்கும் உண்டு. அதனால்தான் ஆன்மீக பெரியவர்கள் அனைத்து பேரும் வெள்ளை ஆடை உடுத்துவது, காவி ஆடை உடுத்துவதை வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இதில் இந்த திருவோடுன்னு ஒன்று இருக்குது. அந்த திருவோடு காய் ஒன்று இருக்குது. அந்த திருவோடு காயை ரெண்டாக அறுத்து பாடம் பண்ணி எல்லாரும் அந்த திருவோடுல தான் ஏந்தி சாப்பிடணும். அதுதான் முறை. ஏன் அந்த திருவோடுல சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த துறவியாக இருக்கிறவர் எல்லா இடத்துக்கும் போய் எல்லார் வீட்லேயும் வாங்கி சாப்பிடுவார். அவங்கவுங்களோட சமைக்கிற அந்த பக்குவங்கிறது மாறும். அந்த அந்த பக்குவம் வந்து இந்த துறவிக்கு வந்து ஒத்துக்கணும். இந்த திருவோடு காயில் நீங்கள் வந்து சாப்பாடை போட்டு சாப்பிடக்குள்ள செரிமான கோளாறு வராது, ஜீரணம் ஆகிடும். நச்சு தன் நஞ்சுத்தன்மை இருந்ததால் அதை முறிக்கக்கூடிய தன்மை அந்த திருவோடு காய்க்கு உண்டு. மேலும் துறவு வாழ்க்கையில் நிறைய தகவல் இருக்கு. தாங்கள் வந்து காவியாடை உடுத்துவதை பற்றி கேட்டதால் நான் அதற்குரிய விளக்கங்கள் மட்டும் உங்களுக்கு கூறியிருக்கிறேன். நீங்கள் வந்து இது மேலே ஏன் துறவு இப்படியெல்லாம் இருக்குது தாண்டி நிறைய விஷயங்கள் துறவு வாழ்க்கையில் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் படிப்படியாக உங்களுக்கு விளக்குறேன். நன்றி, வணக்கம்.